அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது மே மாதத்தினுடைய 23ஆம் தேதியிலிருந்து நடந்த நிகழ்வுகளை காண இருக்கிறோம். மே 23 உலக ஆமைகள் தினம். Grand Companion of the Order of Logohu விருது பசிபிக் தீவு நாடுகளின் ஒற்றுமைக்கு பாடுபட்டதற்காக நம்முடைய பிரதமர் அவங்களுக்கு பப்புவா நியூகினியாவின் உயரிய விருது கொடுக்குறாங்க. கவர்னர் ஜெனரல் டாப் டாடே இதை மோடியிடம் ஒப்படைக்கிறார். விருதினை பெறுபவர்கள் சீஃப் என அழைக்கப்படுகின்றனர். Companion of the Order of Fiji விருது இதுவும் பிரதமர் மோடிக்கு கொடுக்க இருக்கிறாங்க. டோக் பிசின் திருக்குறள் வெளியீடு. பப்புவா நியூ கினியாவில் அதிகாரப்பூர்வ மொழியாக டோக் பிசின் மொழி, அந்த மொழியில் திருக்குறளை வெளியிட்டிருக்காங்க. வெளியிட்டது யார் அப்படின்னா நம்முடைய பிரதமரும் ஜேம்ஸ் மராப்பே அவங்களும் வெளியிட்டிருக்காங்க. மேற்கு நியூ பிரிட்டன் மாகாண ஆளுநர் சசீந்திரன் முத்துவேல் மற்றும் அவருடைய மனைவி சுபா சசீந்திரன் இவங்க இந்த திருக்குறளை மொழிபெயர்த்து வெளியிட்டிருக்காங்க. ஈட்டி எறிதல் தரவரிசை பட்டியலில் நீரஜ் சோப்ரா 1455 புள்ளிகள் பெற்று முதலிடத்தில் இருக்கிறாங்க. இந்த ஈட்டி எறிதல் உலக தரவரிசை பட்டியலில் முதலிடத்தம் பிடித்த முதல் இந்தியர் யாருன்னா இவர் தான். இரண்டாவது மூன்றாவது இடங்கள் முறையே ஆண்டர்சன் பீட்டர் மற்றும் ஜேக்கப் வட்லெஜ் ஆகியோர் அடுத்தடுத்த இடங்களில் இருக்கிறாங்க. அடுத்தது மே 24 ஏரிய சபை கூட்டம். நகர்ப்புற உள்ளாட்சிகளில் ஆண்டுக்கு 4 முறை நடத்த உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. எந்தெந்த நாள் அப்படின்னா ஜனவரி 25ஆம் தேதியான தேசிய வாக்காளர் தினம் அன்றும், ஏப்ரல் 14ஆம் தேதியான அம்பேத்கர் பிறந்த நாள் தினம், செப்டம்பர் 15ஆன அண்ணா பிறந்த தினம், டிசம்பர் 10ஆன சர்வதேச மனித உரிமைகள் தினம். இந்த 4 நாள்களில் ஏரியா சபை கூட்டம் நடத்த அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. அடுத்ததாக கண்ணாடி கூண்டு பாலம் 37 கோடியில் 97 மீட்டர் நீளத்தில் 4 மீட்டர் அகலத்தில் கன்னியாகுமரியிலிருந்து விவேகானந்தர் மண்டபம் இந்த திருவள்ளுவர் சிலையை இணைக்கிறதுக்காக இந்த கண்ணாடி கூண்டு பாலத்தை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் ஏவா வேலு அடிக்கல் நாட்டியிருக்கிறாங்க. அடுத்ததாக கங்கை கொண்ட சோழபுரத்தில் மாளிகைப்புறம் அப்படிங்கிற கிராமத்தில் 3ஆம் கட்ட அகழாய்வு நடத்த இருக்கிறாங்க. இங்கே என்ன அப்படின்னா செங்கற்களால் ஆன வாய்க்கால் போன்ற அமைப்பு கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அதனால் இங்கே 3ஆம் கட்ட அகழாய்வு நடத்த இருக்கிறாங்க. பிரதமர் ஆஸ்திரேலியா பயணம் செய்ய இருக்கிறாங்க. இங்கே சிட்னியில் இருக்கிற ஹாரிஸ் பூங்கா இந்தியா நட்புறவு நினைவு சின்னத்துக்கு பிரதமர் அடிக்கல் நாட்ட இருக்கிறாங்க.
அடுத்ததாக திரிபுரா மாநில சுற்றுலாத்துறை தூதராக சௌரவ் கங்குலி வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக மே 25 உலக தைராய்டு தினமாக கொண்டாடுறாங்க. சர்வதேச காணாமல் போன குழந்தைகளுக்கான தினமும் மே 25 தான். அடுத்ததாக சிங்கப்பூர் முதலீட்டாளர் மாநாடு மே 25 தமிழக முதல்வர் வந்து இந்த மாநாட்டில் கலந்துக்க இருக்கிறாங்க. தமிழக அரசு வந்து சிங்கப்பூர் நிறுவனத்தோடு ஒரு 6 ஒப்பந்தங்களில் கையெழுத்து இருக்கிறாங்க. இதில் வந்து முதல்வர் என்ன சொல்லியிருப்பார்னா, சிங்கப்பூரினுடைய தந்தை லீ குவான் யூக்கு வந்து மன்னார்குடியில் சிலை வைக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக அயலக தமிழ் இளைஞர்களுக்கான கலாச்சார பரிமாற்ற சுற்றுலா திட்டம் தான் இந்த வேர்களை தேடி திட்டம். இதை வந்து சிங்கப்பூரில் வந்து தமிழக முதல்வர் தொடங்கி வச்சிருக்கிறாங்க. உயர் ரத்த அழுத்த நோய்க்கு தமிழகத்தில் 100க்கு வந்து 33 பேர் பாதிக்கிறாங்க. இப்பாதிப்புள்ளானவர்களில் 32% பேர் மட்டுமே தங்களுக்கு ரத்த அழுத்த நோய் இருப்பதாக தெரிஞ்சுக்கிறாங்க. உலக இரத்த அழுத்த தினம் எப்போ நம்ம கொண்டாடுறோம் அப்படின்னா மே 17ஆம் தேதி கடைபிடிக்கிறோம். இந்தியாவில் வந்து 4இல் ஒருவருக்கு வந்து உயர் ரத்த அழுத்த பாதிப்பு இருக்குது. இதில் வந்து 7% பெண்களுக்கும் 6% ஆண்களுக்கும் சிகிச்சை எடுத்துக்கிறாங்க. உயர் ரத்த அழுத்த நோயை வந்து 25% குறைக்க 2025க்குள்ளே வந்து நம்ம இந்தியா வந்து இலக்கு நிர்ணயம் பண்ணியிருக்கிறாங்க. அடுத்ததாக கிரைன்ஸ் செயலி அப்படின்னா என்ன? விவசாயிகள் வந்து சாகுபடி செய்யும் பயிர்களின் பரப்பை வந்து துல்லியமாக கணக்கிடுறதுக்காக தான் தமிழக அரசு வந்து கிரைன் செயலி அப்படின்னு ஒரு ஆப்பை வந்து மொபைல் ஆப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. அடுத்தது 1947 ஆங்கிலேயர்களிடமிருந்து இந்தியாவுக்கு அதிகார பரிமாற்றம் நடந்ததை அடையாளப்படுத்துறதுக்காக தமிழக செங்கோல் வந்து அப்போது வந்து நேருகிட்ட ஒப்படைச்சிருந்திருப்பாங்க. அதுபோல் புதிய நாடாளுமன்றம் புனித செங்கோல் நிறுவப்படும் அப்படின்னு மத்திய உள்துறை அமைச்சர் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இதில் வந்து தமிழகத்தின் திருவாவடுதுறை ஆதீனம் உதவியால் உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. உத்தரப்பிரதேசம் பிரக்யாராஜ், அதாவது அலகாபாத் நேரு அருங்காட்சியகத்தில் இந்த செங்கோல் வைக்கப்பட்டிருக்கு. உலகின் பரிதாபமிக்க நாடுகள் பட்டியலில் இந்தியா வந்து 103வது இடத்துல இருக்குது. அப்படின்னா முதல் இடத்துல வந்து ஜிம்பாப்வே, இரண்டாம் இடம் வெனிசுலா, மூன்றாம் இடத்துல சிரியா இருக்குது. இராணுவத்துக்கு அதிகம் செலவிடும் நாடுகள் பட்டியலில் இந்தியா 4ஆம் இடத்துல இருக்குது. உலக வங்கியின் சரக்கு கையாளுகை குறியீட்டில் இந்தியா வந்து 38வது இடத்துல இருக்குது. அடுத்ததாக கர்நாடக சட்டப்பேரவையின் 16வது தலைவராக யூடி காதர் வந்து தேர்வு பண்ணியிருக்கிறாங்க.
சட்டவிரோதமாக குடியேற்றங்களை தடுக்கிறதுக்காக இந்தியாவும் ஆஸ்திரேலியாவும் வந்து சமீபத்தில் வந்து ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹைட்ரஜன் எரிசக்தி பணிக்குழுவின் விதிமுறைகள் தொடர்பான ஒரு ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. பெங்களூரு ஆஸ்திரேலியா, அதாவது பெங்களூரில் ஆஸ்திரேலிய துணை தூதரகம் அமைக்க ஆஸ்திரேலிய பிரதமர் வந்து ஆண்டனி அல்போனசி வந்து சமீபத்தில் ஒரு அறிவிப்பு வெளியிட்டிருக்காரு. இதன் மூலம் இந்தியாவினுடைய ஆஸ்திரேலியாவின் 5வது தூதரகமாக பெங்களூரு இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. அப்போ ஆஸ்திரேலியாவுடைய தூதரகம், தலைமை தூதரகம் எது அப்படின்னா டெல்லி. அதனுடைய துணை தூதரகம் தான் இந்த சென்னை, மும்பை, கல்கத்தா அப்படிங்கிறது. 5வதாக பெங்களூரு ஆரம்பிக்க இருக்குது. சர்வதேச தடகள போட்டி வந்து கிரீஸில் ஆரம்பிச்சிச்சு. இங்கே வந்து நீளம் தாண்டுதலில் முரளிஸ்ரீ சங்கர் வந்து தங்கப்பதக்கம் வந்து வாங்கியிருப்பார். என்ன அப்படின்னா 8.18 மீட்டர் நீளம் தாண்டி தங்கப்பதக்கம் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக ஜெஸ்வின் ஆல்ட்ரின் வந்து 7.85 மீட்டர் தாண்டி வெள்ளிப்பதக்கம் வாங்கியிருப்பாங்க. அடுத்ததாக மே 26 புதுமையான முயற்சிகளை ஒருங்கிணைக்கும் முயற்சியாக தொழில்நுட்ப மையம் வந்து 54.611 கோடி செலவில் சென்னை பல்கலைக்கழக வளாகத்தில் திறக்க இருக்கிறாங்க. சிபிஐ இயக்குனர் வந்து இப்போ பதவியேற்க இருக்கிறாங்க. யார் அப்படின்னா பிரவீன் சூட் அவங்க. இவர் வந்து 2025, அதாவது அடுத்த 2 ஆண்டுக்கு வந்து இவர் பதவியில் இருப்பார். சுபோத்குமார் ஜெய்ஸ்வால் அவருடைய பதவிக்காலம் நிறைவடைஞ்சதை அடுத்து இந்த பிரவீன் சூட் வந்து பதவி ஏற்க இருக்கிறார். பிரதமர், நீதிபதி டிஒய் சந்திரசூட்டு, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் அதீர் ரஞ்சன் சௌத்ரி இவங்க வந்து அடங்கிய குழுக்கு வந்து இதுக்கு ஒப்புதல் அளிச்சிருக்கிறாங்க. நம்ம இந்த சிபிஐ எனப்படும் வந்து இந்த அமைப்பு வந்து ஆரம்பிக்கப்பட்டது 1963 ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்ததாக நிதி ஆயோக் கூட்டம், 8வது நிதி ஆயோக் கூட்டம் வந்து கருப்பொருள் என்ன அப்படின்னா வளர்ந்த பாரதம் 2047 அப்படிங்கிறது. 2047 இந்தியாவின் பங்களிப்பு அப்படிங்கிற தலைப்பில் நடக்க இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து திட்டக்குழு தான் ஆரம்பிச்சிருந்தாங்க 1950. இந்த திட்டக்குழுவை மாற்றிட்டு தான் 1/1/2015 அன்னைக்கு நிதி ஆயோக் அப்படின்னு புதிய அமைப்பை ஏற்படுத்தியிருப்பாங்க. இந்த திட்டக்குழுவிற்கு பதிலாக நிதி ஆயோக் வந்து அறிமுகம் பண்ணியிருப்பாங்க. அரபிக்கடலில் MiG-29K விமானம் வந்து INS Vikrant முதல் முறையாக போர்க்கப்பலில் இரவில் தரையிறக்கப்பட்டது. எந்த கப்பல் அப்படின்னா INS Vikrant. எங்கன்னா அரபிக்கடலில் விமானம், எந்த விமானத்தில் விமானம் இறங்குச்சு அப்படின்னா MiG-29K அப்படிங்கிற விமானம். அடுத்ததாக உலக சுகாதார சபை கூட்டம் வந்து 76வது கூட்டம் வந்து சுவிட்சர்லாந்தினுடைய ஜெனீவாவில் நடக்க இருக்குது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வந்து 75வது ஆண்டில் உலக சுகாதார அமைப்பு அப்படிங்கிறது தான். உயிர்களை காப்பாற்றுதல், அனைவருக்குமான ஆரோக்கிய நலனை கொண்டு சேர்த்தல் அப்படிங்கிறது. அடுத்தது இந்திய தொழிற் கூட்டமைப்பு எனப்படும் கான்ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியன் இண்டஸ்ட்ரி என்னுடைய புதிய தலைவராக ஆர் தினேஷ் வந்து பதவியேற்க இருக்கிறாங்க. A14 Bharat மற்றும் IIT Chennai இணைந்து உருவாக்கிய கிராமப்புற இந்தியாவுக்கான ஜூகல் பந்தி பன்மொழி AI chat மைக்ரோசாஃப்டால் அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. இது வந்து வாட்ஸ்அப் மூலம் வந்து பயன்படுத்தலாம். புதுடெல்லிக்கு அருகேயுள்ள பிவான் கிராமத்தில் இதை சோதனை செஞ்சுருக்கிறாங்க. அடுத்ததாக பிரிட்டனுக்கு வந்து விசா பெறுவதில் இந்தியா வந்து முதலிடத்தில் இருக்கிறாங்க. நூரி ராக்கெட் உதவியுடன் 8 வர்த்தக செயற்கைக்கோளை விண்ணில் செலுத்தியது தென்கொரியா. இது வந்து தென்கொரியாவினுடைய முதல் வர்த்தக செயற்கைக்கோளாக பார்க்குறாங்க. அடுத்தது ஈரான் வந்து 2000 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய கொரம்ஷார் 4 ஏவுகணையை சோதனை செஞ்சுருப்பாங்க. இந்த சோதனை வெற்றி அடைஞ்சிருக்கு. இது வந்து 1500 கிலோ எடை கொண்ட வெடிப்பொருட்களை சுமந்து செல்லக்கூடியது. அடுத்ததாக the golden years the many joys of living a good long life அப்படிங்கிற நூலை எழுதுனது வந்து ரஸ்கின் பாண்ட் அவங்க எழுதியிருக்கிறாங்க. அடுத்ததாக மே 27 சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய 52வது தலைமை நீதிபதியாக சஞ்சய் விஜயகுமார் கங்கா புர்வாலா வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இவர் வந்து மும்பை உயர்நீதிமன்ற நீதிபதியாக பணி செஞ்சுருக்காங்க. இந்து சமய அறநிலைத்துறை மற்றும் அஞ்சல் துறை வந்து சேர்ந்து கோயில் பிரசாதங்களை வந்து அஞ்சல் துறை மூலம் அனுப்பும் பணியை தொடங்கியிருக்கிறாங்க. இதனுடைய முதல் கட்டமாக 19 கோயில்களில் பிரசாதம் அனுப்பும் திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. இதனுடைய முன்பதிவுக்கு வந்து திருக்கோயில் ஆப்பு, திருக்கோயில் செயலி அல்லது வந்து www.hrce.tn.gov.in அப்படிங்கிற இணையதளத்தை பயன்படுத்தலாம். இது வந்து இல்லம் தேடி பிரசாதம் செயலி அப்படிங்கிற ஒரு செயலி வந்து 18/5/2023 ஆரம்பிச்சிருப்பாங்க. இல்லை இன்னொன்று வந்து திருக்கோயில் செயலியும் வந்து 18/5/2023 ஆரம்பிச்சிருக்காங்க. அடுத்தது திருப்போரூர் கார்களில் உயிர்காப்பு காற்றுப்பை இயக்க கருவியை வந்து உற்பத்தி ஆலை வந்து விரிவாக்கம் வந்து எங்கே நடத்துகிறாங்க அப்படின்னா திருப்பூரில் தான் இதோடைய விரிவாக்கம் பண்ணி நடக்குது. ஜப்பானுடைய டைசல் சேஃப்டி நிறுவனம் மற்றும் தமிழ்நாடு வழிகாட்டி நிறுவனம் இடையே இந்த ஒப்பந்தம் நடக்குது. புதிய நாடாளுமன்ற கட்ட திறப்பு விழா வந்து மே 28 மற்றும் 75வது சுதந்திர தின விழாவை குறிப்பிடுற வகையில் ரூபாய் 75 ரூபாய் நாணயமும் வெளியிடுறாங்க.
புதிய பகுதி நேர உறுப்பினர் டாக்டர் எழிலன் நாகநாதன், அதாவது ஆயிரம் விளக்கு சட்டமன்ற உறுப்பினராக இவரை வந்து புதிய பகுதி நேர உறுப்பினராக நியமனம் பண்ணியிருக்காங்க மாநில திட்டக்குழுவுக்கு. இந்த திட்டக்குழுவினுடைய தலைவர் யார் அப்படின்னா முதல்வர் ஸ்டாலின் தான். துணைத் தலைவராக வந்து ஜெ ஜெயரஞ்சன் இருப்பாங்க. அடுத்ததாக விருதுநகர் கோவில்பட்டி முத்தமிழ் செல்வி எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய முதல் தமிழ் பெண் அப்படிங்கிற பெருமையை பெற்றிருக்கிறாங்க. மீண்டும் சிவிங்கி புலிகள் திட்டம் கண்காணிப்பு வந்து உலக புலிகள் கூட்டமைப்பு தலைமைச் செயலாளர் ராஜேஷ் கோபால் தலைமையில் 17 பேர் கொண்ட குழு வந்து மத்திய அரசு நிறுவியிருக்காங்க. கிராமப்புற மாணவர்களுக்கு கல்வியை எளிமையாக கொண்டு செல்வதற்காக நகர்ப்புற கிராமப்புற மாணாக்கர் கல்வி இடைவெளியை குறைக்கிற திட்டம் போட்டிருக்கிறாங்க. அதன்படி உத்தரப்பிரதேச அரசு வந்து பகல் முன்னெடுப்பு என்னும் இளங்கலை கிராமப்புற கல்வி முன்னெடுப்பை வந்து சமீபத்தில் தொடங்கியிருக்காங்க. மத்திய குடிமைப் பணிகள் ஆணைய தலைவராக, அதாவது யூபிஎஸ்சியின் தலைவராக மனோஜ் சோனி வந்து நியமனம் பண்ணியிருக்காங்க. ஐநா புலம்பெயர்வு முகவை பெண் தலைவராக எமி இ போப் அப்படிங்கிறவங்கள நியமனம் பண்ணியிருக்காங்க. இவங்க தான் வந்து முதல் பெண் தலைவர் அப்படிங்கிற ஒரு பெருமையும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. டிசம்பர் 18 வந்து சர்வதேச புலம்பெயர்ந்தோர் தினமாக கடைபிடிக்கிறாங்க. 6வது ஷார்ஜா மாஸ்டர்ஸ் செஸ் போட்டி வந்து அரபு எமிரேட்ஸில் வந்து நடக்குது. எப்போ அப்படின்னா மே 17லேருந்து 25 வரைக்கும் நடந்துச்சு. இதனுடைய முதலிடம் பிடிச்சது யார் அப்படின்னா இந்தியாவை சேர்ந்த அர்ஜுன் எரிகாய்சி அப்படிங்கிற ஒரு முதலிடம் பிடிச்சிருப்பாங்க. இரண்டாம் இடத்தை வந்து நொடிபெக் அப்படிங்கிற உஸ்பெகிஸ்தான் வீரருக்கு வந்து இரண்டாம் இடமும், மூன்றாம் இடம் வந்து குகேஷ் அப்படிங்கிறவங்களுக்கு மூன்றாம் இடமும் கிடச்சிருக்கும். அடுத்ததாக மே 28 இது வந்து உலக பசி தினம், உலக இரத்த புற்றுநோய் தினம், உலக பெண்களின் ஆரோக்கிய தினம் அப்படிங்கிற தின சிறப்பு வந்து இந்த மே 28க்கு உண்டு. அடுத்ததாக C20 மாநாடு, சின்மயா மிஷன் உலகம் ஒரே குடும்பம் எனும் தலைப்பில் இந்த ஆண்டுக்கான C20 மாநாடு நடைபெற இருக்குது. இதை துவங்கி வைக்கிறவர் யார் அப்படின்னா தமிழக ஆளுநர், மாமல்லபுரத்தில் உள்ள பூஞ்சேரி அப்படிங்கிற இடத்துல. C20 அப்படிங்கிறது G20யினுடைய அதிகாரப்பூர்வ குழுக்களில் ஒன்று தான் இந்த C20 அப்படிங்கிறது. சின்மயா மிஷன் அப்படிங்கிறது இந்திய அரசால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வணிகர் குழு கல்வெட்டு, மதுரை ஆண்டார் கொட்டாரம் இதில் வந்து 800 ஆண்டுகள் பழமையான வணிகர் குழு கல்வெட்டு ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இது வந்து கிபி 13ஆம் நூற்றாண்டை சார்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. 4.5 அடி உயரமும் 47 வரிகளை கொண்டுள்ளது இந்த கல்வெட்டு. நாட்டின் முதல் முழு மின் ஆளுமை மாநிலமாக கேரளா வந்து உருவெடுத்துள்ளது. இந்தியாவின் முதல் டிஜிட்டல் பல்கலைக்கழகமும் கேரளாவில் தான் ஆரம்பிச்சிச்சு. 1500 கோடியில் டிஜிட்டல் அறிவியல் பூங்காவும் இங்கே ஆரம்பிச்சிருக்கிறாங்க. தண்ணீருக்குன்னு தனி பட்ஜெட் போட்ட மாநிலமும் கேரளா தான். நாட்டின் முதல் எண்ம அறிவியல் பூங்காவும் கேரளாவில் உள்ள திருவனந்தபுரத்தில் ஆரம்பிச்சிருப்பாங்க. உலகின் முதல் பனை ஓலை கையெழுத்து அருங்காட்சியகமும் கேரளாவில் இருக்குது. ட்ரோன் வாயிலாக காவல் மாவட்டங்களை கண்காணிக்கிற முதல் மாநிலமும் கேரளா. இந்தியாவின் முதல் ட்ரோன் தடயவியல் ஆய்வகமும் கேரளாவில் இருக்குது. சூரிய சக்தியில் இயங்கும் இந்தியாவின் முதல் சுற்றுலா படகும், அதாவது சூரியம் ஷூ அப்படிங்கிற இதுவும் வந்து இங்கே கேரளாவில் தான் இருக்குது. அடுத்தது நேட்டோ ப்ளஸ் கூட்டமைப்பு. நேட்டோ ப்ளஸ் கூட்டமைப்பில் இந்தியாவுக்கு வந்து உறுப்பினராக அமெரிக்கா வந்து பரிந்துரை செஞ்சுருக்கிறாங்க. நேட்டோ அப்படிங்கிறது நார்த் அட்லாண்டிக் ட்ரேடி ஆர்கனைசேஷன் அப்படிங்கிறது, அதாவது வடக்கு அத்திலாந்திய ஒப்பந்த அமைப்பு அப்படிங்கிறது தான். இது வந்து 1949 ஆரம்பிச்சிருப்பாங்க. இதனுடைய உறுப்பு நாடுகள் வந்து 31 இருக்கும். நேட்டோ ப்ளஸ் கூட்டமைப்பினுடைய உறுப்பு நாடுகள் என்னென்ன அப்படின்னா, நேட்டோ நாடுகள் கூட Australia, New Zealand, Japan, Israel, தென்கொரியா ஆகிய நாடுகள் இருக்கும். அடுத்ததாக மே 29 இந்த நாள் வந்து ஐநா அமைதிப்படை தினம் மற்றும் ஐநா செரிமான ஆரோக்கிய தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்தியாவினுடைய புதிய நாடாளுமன்றம் வந்து மே 28 அப்போ வந்து திறக்க இருக்கிறாங்க. இதில் வந்து 64,500 சதுர மீட்டர் பரப்பும் 4 அடுக்குகளையும் உடையது. மக்களவையில் 888 இருக்கைகள் ஒதுக்கியிருக்கிறாங்க. இதனுடைய கருத்துரு எது அப்படின்னா நம்மளுடைய தேசிய பறவையான மயிலின் அடிப்படையில் வச்சுருப்பாங்க. மாநிலங்களவையில் 384 இருக்கைகள் ஒதுக்கியிருக்கிறாங்க. இதில் வந்து கருத்துரு தீம் என்ன அப்படின்னா தாமரை, தேசிய மலரான தாமரையை வந்து அடிப்படையாக வச்சுருக்கிறாங்க. அடுத்தது NVS-01 செயற்கைக்கோள் அப்படிங்கிறது GSLV F-12 rocket வந்து விண்ணில் செலுத்தியது. ஸ்ரீஹரிகோட்டா சதீஷ் தவான் விண்வெளி மையத்திலிருந்து இது செலுத்தினாங்க. 2011 13 to 16 வரை IRNS 1A, 1B, 1C, 1D, 1E, 1F, 1G, அதாவது 7 வழிகாட்டுதல் செயற்கைக்கோள் வந்து அனுப்பியிருப்பாங்க. IRNSS 1G செயற்கைக்கோளுக்கு மாற்றாக NVS-01 வந்து செயல்படும். 2232 கிலோவும் எடையும் 12 ஆண்டுகள் ஆயுட்காலமும் உடையது. இது முதல் முறையாக உள்நாட்டில் தொழில்நுட்பத்தில் இது உற்பத்தி செய்யப்பட்டது.
மற்றொரு சிறப்பு என்ன அப்படின்னா அணு கடிகாரமும் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. அடுத்தது துருக்கி அதிபராக ரிஷப் தயீப் எர்டோகன் 5வது முறையாக தேர்வு பண்ணியிருக்கிறாங்க. நைஜீரிய அதிபர் வந்து போலோ டினபு, சீன பிரதமர் வந்து லீ கியாங்கு. அடுத்ததாக C919 அப்படிங்கிற பயணிகள் விமானத்தை வந்து சீனா உருவாக்கியிருக்குது. இது வந்து முதல் பயணி விமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. சீனாவால் உருவாக்கப்பட்ட முதல் பயணிகள் விமானம் தான் இந்த C919 அப்படிங்கிறது. அடுத்தது சீனா வந்து இது வந்து கோமாக் எனும் சீன வர்த்தக நிறுவனம் தான் இது உருவாக்கியிருக்கும். மலேசியா மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் வந்து கோலாலம்பூரில் நடந்துச்சு. இதில் வந்து ஆடவர் ஒற்றையர் பிரிவில் HS Prannoy இந்திய வீரர் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்காரு. அடுத்ததாக மே 30 கோவா மாநிலம் உருவான தினம் இந்த மே 30ஆம் தேதி, அதாவது 30/5/1987 கோவா மாநிலம் உருவாச்சு. அடுத்ததாக ஐபிஎல்ல 16வது IPL T20 cricket இதில் வந்து 5வது முறையாக சென்னை சூப்பர் கிங்ஸ் வந்து சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கு. எப்பப்போ அப்படின்னா 2010, 11, 18, 21, 23 இதில் சாம்பியன் பட்டம் வாங்கியிருக்கும். இந்த 2023க்கான இரண்டாம் இடம் வந்து குஜராத் டைட்டன்ஸ் அணி வந்து இரண்டாவது இடத்துலையும், அதிக விக்கெட் வீழ்த்தினது யாருன்னா முகமது சமி, 17 ஆட்டங்களில் 28 விக்கெட்டு. அதிக ரன் அடித்ததில் வந்து சுப்மன் கில் வந்து 17 போட்டியில் 890 ரன்கள் அடிச்சிருப்பார். அடுத்ததாக கல்லீரல் சிகிச்சை நிபுணர் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி தலைவரான டாக்டர் கே நாராயணசாமி வந்து எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்துக்கு துணைவேந்தராக ஆளுநர் ரவி வந்து, அதாவது 11வது துணைவேந்தராக RN Ravi வந்து நியமனம் செஞ்சுருக்காங்க. இந்தியாவின் மிக உயர்ந்த இலக்கிய விருதான ஞானபீட விருது 2021 ஆண்டுக்கான ஞானபீட விருது கொடுத்துருக்குறாங்க. யாருக்கு அப்படின்னா தாமோதர் மௌசாவ் அப்படிங்கிறவங்களுக்கு. இது வந்து 57வது ஞானபீட விருது. எதுக்காக அப்படின்னா 1983ல் கார்மெலின் நாவல் அப்படிங்கிற நாள் இதுக்கு வந்து சாகித்ய அகாடமி விருது கிடச்சிருக்கும். இந்த விருதை பெற்ற இரண்டாவது நபர் யார் அப்படின்னா இவர், இந்த தாமோதர் மௌசோ அப்படிங்கிறவர். இந்தியாவினுடைய 18வது வந்தே பாரத் ரயில் சேவை வந்து அசாமினுடைய கவுகாத்திக்கும் மேற்கு வங்கத்தினுடைய நியூ ஜல்பைகுரிக்கும் இடையில் பிரதமர் வந்து ஆரம்பித்து வச்சிருக்கிறாங்க. அசாமின் முதல் சேவை, அதுவும் இல்லாமல் வடகிழக்கு பிராந்தியத்தினுடைய முதல் சேவையும் இதுதான்.
மத்திய ஊழல் கண்காணிப்பு அதாவது CVC இதனுடைய ஆணையராக பிரவீன்குமார் ஸ்ரீவஸ்தவா வந்து நியமனம் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து CVC என்ன அப்படின்னா சென்ட்ரல் விஜிலன்ஸ் கமிஷன் தான். இது வந்து 1964 தொடங்கியிருப்பாங்க. CBI இயக்குனராக சமீபத்தில் பிரவீன் சூட் பதவியேற்றிருப்பாங்க. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி கங்கா பூர்வாலா, சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி எஸ் வைத்தியநாதன், மத்திய குடிமை பணிகள் ஆணைய தலைவர் அதாவது UPSC தலைவர் வந்து மனோஜ் சோனி, இந்திய தொழிற் கூட்டமைப்பு எனப்படும் CIIயின் தலைவர் வந்து ஆர் தினேஷ். இவங்க எல்லாமே சமீபத்தில் நியமனம் செய்யப்பட்ட தலைவர்கள். அடுத்ததாக ஐந்தாவது உலக ஆயுர்வேத திருவிழா வந்து 2023 டிசம்பரில் திருவனந்தபுரத்தில் நடக்க இருக்குது. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் வந்து emerging challenges in health care and a resurgent Ayurveda அப்படிங்கிறது தான் இந்த ஆண்டுக்கான கருப்பொருள். அடுத்ததாக சர்வதேச டென்னிஸ் சம்மேளனம் வந்து சிறந்த பயிற்சியாளர் விருதை வந்து ஜீஷன் அலிக்கு வந்து வழங்கியிருக்காங்க. 2030க்குள் நிலவுக்கு வந்து மனிதர்களை அனுப்ப சீனா திட்டம் போட்டிருக்காங்க. ஏற்கனவே நிலவுக்கு மனிதர்களை அனுப்பிய முதல் நாடு வந்து அமெரிக்கா. 1968 வந்து நிலவுக்கு மனிதர்களை அனுப்பியிருக்காங்க. அடுத்ததாக மே 31 இந்த நாள் வந்து உலக புகையிலை எதிர்ப்பு தினமாக கடைபிடிக்கிறாங்க. இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் we need food not tobacco அப்படிங்கிறது. சீன விண்வெளிக்கு அனுப்பியதில் வந்து இராணுவம் சாராத முதல் நபர் யார் அப்படின்னா குய் ஹோய் சாவ் அப்படிங்கிறவர் தான். அடுத்தது உலக சுகாதார அமைப்பு தணிக்கையாளராக கிரீஷ் சந்திர முர்மு அப்படிங்கிறவங்கள மீண்டும் நியமனம் பண்ணியிருக்காங்க. இவருடைய பதவிக்காலம் வந்து 4 ஆண்டுகள், அதாவது 2027 வரை பணியில் இருப்பார். காலாண்டு தொழிலாளர் கணக்கெடுப்பு நடத்தியிருக்கிறாங்க. 15 வயதுக்கு மேற்பட்ட நபர்களின் வேலைவாய்ப்பின்மை 6.8%, 15 வயதுக்கு மேற்பட்ட ஆண்களின் வேலைவாய்ப்பின்மை 6%, 15 வயதிற்கு உட்பட்ட பெண்களின் வேலைவாய்ப்பின்மை 9.2%, தொழிலாளர் பங்கேற்பு விகிதம் 48.5%, பணியாளர் மக்கள் தொகை விகிதம் 45.2%. அடுத்தது பீடி சிகரெட் விற்பனைக்கு வந்து தனி உரிமம் வந்து இன்னுமே வேணும் அப்படின்னு சட்டம் போட்டிருக்காங்க. புகையிலை உற்பத்தியில் வந்து முதல் இடத்துல சீனாவும் இரண்டாம் இடத்துல வந்து இந்தியாவும் இருக்குது. 128 கோடியில் தமிழகத்தில் தானியங்கி இரத்த அழுத்த மானிட்டர் உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கிறதுக்காக தமிழ்நாடு தொழில் வழிகாட்டி நிறுவனமும் ஜப்பானினுடைய ஓம்ரான் ஹெல்த் கேர் நிறுவனமும் ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது மே மாதத்தினுடைய அனைத்து நிகழ்வுகளையும் பார்த்துட்டோம். அடுத்ததாக நாம் மே மாதத்தினுடைய முக்கிய தினங்களை அடுத்த காணொளியில் காணலாம். நன்றி, வணக்கம்.